வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை வெளிப்படையா தோத்து பாருங்க. உங்க முதுகுக்கு பின்னால இருக்கிற அந்த நம்பிக்கை துரோகி யாருன்னு ரொம்ப சீக்கிரமா நீங்களே அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இங்க நம்மளுடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நம்மளுடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைக்கிறதுக்கு அடுத்தவங்களுடைய கைகளையும் விரல்களையும் நாம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பல நேரங்கள்ல நம்ம கிட்டையும் கைகள் இருக்கு அப்படிங்கறத நாம மறந்தே போயிடுறோங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கவலைக்கு நாம தான் ஆறுதல் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. இங்க பழி வாங்கக்கூடிய இடத்துல நீங்க இருந்தாலும் அத பெருந்தன்மையா மன்னிச்சு ஏத்துக்க கூடிய அந்த கேரக்டர், அந்த பக்குவம் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க எங்க மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்க யார் வேணாலும் உங்களை வெறுத்துட்டு போகட்டும், ஆனா நீங்க யாரையும் வெறுத்துறாதீங்க. உங்களை பார்த்து ஜன்னல் கதவை கூட சாத்திட்டு போனவங்களா இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து உங்க வாசல் கதவை நீங்க திறந்து வைங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எப்ப வேணாலும் முடிவுக்கு வந்துரும். அது வரைக்கும் அன்பை மட்டுமே நாம பகிர்ந்துக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சமா நம்மளுடைய மனசுல வச்சுக்கிட்டோம்னாவே போதுங்க. இந்த போட்டி பொறாமை இதுக்கெல்லாம் இடமே இல்லாம போயிடும். இங்க நீங்க விரும்பினவங்களை இழக்கும் போது உங்க வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு சில அந்த நிகழ்வுகளை தான் நீங்க இழந்திருப்பீங்க. ஆனா அவங்கள இழக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க இழந்துட்டதா நினைச்சீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கவே முடியாது. உங்களுடைய வாழ்க்கைய நீங்க இழந்துட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ தயவு செஞ்சு சொல்றேன், என்னைக்குமே நீங்க விரும்பினவங்களை இழந்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி உலகத்திலேயே ரொம்ப கேவலமான ஒரு பயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க ரொம்ப கேவலமான ஒரு எண்ணம், கேவலமான பயம். தயவு செஞ்சு அந்த பயத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில தூக்கி தூர போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிய யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இங்க எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் நீங்க கவனமாவே இருங்க. உங்ககிட்ட அவங்க எதிர்பார்த்த தேவைகள் நடக்காது, அது நிறைவேறாது அப்படின்னு தெரிஞ்சுட்டா நீங்க அந்த நிமிஷமே தூக்கி வீசப்படுவீர்கள் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க துரோகத்தை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னா, அந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே உங்களுடைய எதிரி உங்களுக்கு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இங்க நீங்க நேர்மையா இருக்கீங்க அப்படின்னா உங்க கூட நிறைய நண்பர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா மிகச்சிறந்த சரியான நண்பர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அது ஒருத்தரா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா உங்களுக்காக இருப்பாங்க. ஆனா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இல்லையே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. அப்படி இல்ல அப்படின்னா நீங்க நேர்மையாவும் உண்மையாவும் இருக்கீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருமே நம்மள விரும்பி நம்மள விரும்பினாலும் சரி, நம்மள விரும்பாம இருந்தாலும் சரிங்க, நம்மளால வாழவே முடியாதா அப்படின்லாம் என்னைக்குமே நினைக்காதீங்க.
என்னைக்குமே அடுத்தவங்க நம்மள வெறுக்கிறாங்க அப்படின்னா நம்மள புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் யாரும் இங்க வெறுக்க மாட்டாங்க. சோ தயவு செஞ்சு சொல்ற, ஒருத்தவங்க உங்களை புரிஞ்சுக்காம வெறுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்க வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு உங்களுடைய நேரத்தையும் நாட்களையும் வீணடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க ஆயிரம் முறை நீங்க வந்து முயற்சி பண்ணி பாருங்க உங்களுடைய எதிரிய நீங்க நண்பனாக்கிக்க. ஆனா ஒரே ஒரு தடவை கூட என்னைக்குமே முயற்சி பண்ணிடாதீங்க உங்களுடைய நண்பனை எதிரியாக்கணும் அப்படிங்கறதுக்காக. எப்போதுமே ஒருத்தர் உங்ககிட்ட பேசுறத நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்ககிட்ட பேசுறத நிறுத்திட்டாங்க அப்படின்னா உங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ அதனால பேசினாலும் சரி பேசலனாலும் சரி நம்மளோட மனசாட்சிக்கு நாம உண்மையா இருக்கமா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.